அது இதில் வந்து ஆண் பெண் பிரிக்கவே வேணாம் நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது அவங்களுக்கும் உரித்தானது தான் நம்ம அப்படி பார்த்துட்ருக்குறோம் குடி ஆதரிக்கல ரைட்டுன்னு சொல்ல வரல ஆனால் நம்ம குடிச்சா அவங்களுக்கு குடிக்கலாம் நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம் பொம்பளைக்கும் சேர்த்தே பண்ணலாம் இல்லை நீங்கள் அதில் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களே அதை தான் கேட்கணும் சார் நான் பண்ணல சார் பாப்பா தான் ஏன் குடிச்சிங்க பதில் சொல்லுங்கள்

நிறைய குடிந்து ரொம்ப நல்லாவே இருக்கு சார் இண்டஸ்ட்ரி ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம் அப்படி கிடையாது சார் அது தெரியல என்ன அப்படி கிடையாது சோமபானம்னு ஒண்ணு நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைம்ல கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா நம்ம புராணங்கள்ல படிச்சு வச்சு சொல்றேன் குடிந்து ரொம்ப நல்லாவே இருக்கு அது இப்ப பேர் மாறுது மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங் ஃபிஷர்னு பேர் மாறி இருக்கு அப்போ வந்து சோமபானம்னு வெறுமன சிம்பிளா அழைச்சிட்டு இருந்தாங்க என்ன பிராண்டுன்னு கேக்குறாங்க அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசுகிசு கேட்டீங்க பத்திரிகையாளர்கள் கிசு எழுதுதான் இருக்காங்களா அப்படி கிடையாது சார் நீங்க நீங்க பத்திரிகையாளர் கேட்டீங்களா அதுக்காக கேட்கறோம் ஒருத்தருடைய வெளிய புகஞ்சாதான் அது வந்து தெரியும் வெளியில புகையிறதுக்கு முன்னாடி யாருமே அதை மாட்டாங்க டச் இருக்காது விஜயாண்டன் சார் சைட்ல இருந்து புகையுது அப்படின்னா மட்டும் தான் அது கிளம்பும் போதும் அப்படி கிடையாது சார் இப்ப நான் இந்த வரைக்கும் எந்த புகைச்சலுமே இல்லாம என்ன தூக்கி பெரிய வேலை வச்சிருக்கீங்க நான் சின்ன வயசுல ஒரு டிவி ஆடுவான பார்த்தேன் ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்ளேட் வரத்து சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்கள் எல்லாமே ஒரு டீச்சர் வந்து எப்படி கொடுக்காதீங்க அது நீங்கள் கசக்கி கொடுங்க தான் விரிச்சு பறிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் எப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நாமல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறது காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதர்க்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுதுன்றதுக்காக எங்களை ப்ரமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம் சொல்லுறிங்க உங்களை தப்பாக சொல்லலை நீங்க நல்லது தான் பண்றீங்க இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா அதே போல அதே போல சாங்ல கூட ஒரு டயலாக் அந்த இது பாத்துるீங்க பொண்ணுங்கள வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி பொண்ணுகளோட சண்டை போட்டா கடவுளுக்கே சனி பிடிக்கும் அப்படி மாதிரி நீங்க சொல்லிருவீங்க பொண்ணுகளோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி ஆமா சார் பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும் தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது சண்டை போட்டிங்கன்னா நீங்க காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி

லைஃபை வெறுத்தாம தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தல சாங்ல வந்து காலை தூக்கி அந்த ஃபென்டாஸ்டிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க தேங்க்யூ சார் எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிஹர்சல் பண்ணி பண்ணிங்களா இதில் வந்து எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க எப்படிப்பட்ட க ஸ்டோரி இது லவ் சார் ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் அதை ஃபுல்லாக கொடியோ பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷார்ட்டில் அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் பண்ணுறது இல்லை சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டேக் தான் ஓகேயா இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து ஐம் எ வெரி நார்மல் போர் டான்ஸர் ஒன்லி பட் நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அவங்க வச்ச கேமரா ஆங்கிள் நான் தனியாக இருந்தால் வீக்காக தெரியக்கூடாதுக்காக சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது அண்ட் நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அவங்க கோரியோகிராஃபினால நான் நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக விஜயாண்டி சார் இப்போ வந்து இதை இங்கே இங்கே நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பார்த்துருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ ஜூலட் பார்த்துருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க இந்த டைட்டில் வந்து அவங்களுக்கு தெரியுமா இல்ல வந்து நீங்களா நீங்க பேசி முடிச்சிட்டீங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தா தான் சார் மக்கள் வந்து இருப்பா உள்ள வருவாங்க ஆமா சார் அது எப்படி சார் குடுப்பீங்க நம்ம தமிழ் சினிமாவில டைட்டில் ஏதாவது ஓகே பண்றதா இருந்தா சார் நம்ம நினைச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையா நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர் நிவோசி வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படிதான் நம்ம பண்ணோம் கண்டிப்பாக மிஸ்டர் ரோமியோ கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும் இதில் வந்து ஹீரோ வந்து தீயா லோ பண்ணுறான் பொண்ணை பொண்ணு வந்து வச்சு செய்கிறான் இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோவில் இருக்குமா சார் ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா பிரபுதேவா சார் வந்து ரெண்டு பொண்ணு டபுள் ஆக்ஷன் அதில் ஓகே சரிங்களா அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க அந்த படத்துல ஆமாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க இல்லை நீங்கள் தான் சொல்லணும் இது என்ன மிஸ்டர் ரோமியோ டிஸ்கஷனாக போய்கிட்டு இருக்கு ஏன் பண்ணுறாங்க ஒரு நிமிஷம் அவங்கள்ட்டே மைக் தரேன் ஏன் இப்படி பண்ணுறீங்க இதுக்கும் எந்த சம்மந்தும் இல்லை டைரக்டர் ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்டை ஜென்ரலாகவே நானுமே கேட்குறேன் ஆக்சுவலாக நானும் பல இது கேள்வி பார்க்குறேன் இந்த பொண்ணுங்கன்னா நீங்கள் ரொம்ப கொஞ்சம் இது பண்ண தான் கொஞ்சம் கவனமாக பாவம் சாப்பிட்டா ஹேண்டில் பண்ணுங்கள் ஓகே சார் இப்போ நீங்கள் ஸ்கேட்டிங்க ஏதாவது கிசு கிசுன்ட்டு இப்போ நான் கேட்குறேன் இப்போ நீங்கள் வந்து ஸ்டேஜில் சொன்னீங்க ஏ ஆளுன்னீங்க

நான் நான் எனக்கு அவங்க என்ன கேக்குறாங்க ஹீரோ வழுஞ்சி வழுஞ்சி பErrறாரே அன்பா பேசறாரே நீங்க ரியாக்ஷன் கம்மியா கொடுக்கறேன்னு கேக்குறாங்க ஏன் அப்படிதான் ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க கொடுங்க டைரக்டர் சார் உங்களுக்கு நீங்க சொன்னீங்க விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய அவங்க சொல்றத நம்ம கேட்கணுன்ட்டாங்க அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க அவங்கெல்லாம் சொல்கிற விஷயம் நிறைய வந்து நான் மாத்திக்கிட்டேன்னு நீங்கள் கதையில வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா இல்லை அவங்களுடைய ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்தது தான் சொல்லு சார் நான் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் இப்போது ஒரு சீனை ஒரு இப்போ சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கேரக்டர் உள்வாங்கி அதை விட பெட்டரா வருவாங்க இப்போ நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட இன்க்ளூடிங் தலைவாசல் சார் வி டிவி சார் யோகி பாபு சார் கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீனில் அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் எந்த டயலாக்ல சொன்னால் தேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸுன்னு அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது தான் அது எப்போவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டைரக்டர் அவங்க சொல்கிறதே கிடையாது அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீனில் ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும் அதுக்கு தான் நம்ம விடி யோகி பாபு சார் நம்ம கூப்பிட்றோம்ல அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோட பிளெண்ட் பண்ணுறது ஒரு டேரக்டர் கிட்டே இருக்குது சார் இது வேணும் இது வேணாம் இங்கே போதும் சார் இந்த ஒரு கவுண்ட்ரு போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது அப்படி தான் பண்ண ஆர்

என் மியூசிக்கு இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் லைவ் கான்சர்ட்லாம் இவ்வளோ வைப் பண்ணுவாங்கலாம் ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இதை பார்த்ததுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஒரு படத்துக்காக மியூசிக் பண்ணணும்னு நான் சீரியஸாக எடுத்துக்கிறேன் படத்தில் வாய்ப்புகள் இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒன் ஆர் டூ சிங்கிள் சாங்ஸ் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன் அந்த ஓஜி வைப்பாக பண்ணுறேன் ஷியூராக ஃபியூ மியூசிக்கில் வந்து ஃப்யூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அதே மாதிரி வந்து ஒருத்தர் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து சொல்லியிருந்தீங்க நீங்க எனக்கு யாரும் ரொமாண்டிக் படம் எல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க பான்னு சொல்லிட்டு ஆமா ஆமா சோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ரொமாண்டிக் படங்களுக்கான விஷயங்கள் ஓப்பன் அப் ஆகும்னு நினைக்கிறீங்களா ஐ திங்க் சோ என்ன வினாய் கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் என்ன மிரினா நீங்க வருமா ஓகே கேர்ள் ஃபிரண்ட்ஸ் எஸ் ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ தேங்க் யூ எஸ் சொல்லுங்க எஸ் ஹ்ம்

மைக் மைக் கொடுங்க மக்களுக்கு கேட்க ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் ஃபஸ்ட்டில் இருந்து பேசுங்க ஃபஸ்ட்டில் இருந்து பேசுங்க மைக் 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 உங்கள் பேர் மட்டும் சொல்லிட்டு பேசுங்க சார் என் பேர் மோகன்ராஜ் சரிங்களா நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் சொன்னீங்க உங்களால் வந்து அந்த ஹீரோயினுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம ஆயிடும் நான் சொல்கிறேன் ஏன்னா உங்களோட உங்களோட கம்பெனியில்

அங்க போனவனும் வேற மாதிரி பச்சை குழந்தையா மாறிடுவேன் அந்த இடத்துல சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி இட் ஹாஸ் அ வெரி என்கேஜிங் அண்ட் ஃபன் தேங்க் யூ என் தேங்க் மச் இப்போ டீமோட ஒரு ஃபோட்டோ ஆப் ஸ்டேஜ்ல படத்துல ஒர்க் பண்ணுவேன்